ஐயா பேசுறேன்.
ஆ பேசு. ஆ.
இங்கே கூடியிருக்கும் கோடானு கோடி மாம்பழ தொண்டர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் இங்க அரசியல் கட்சி நிர்வாகியா பேச வரல, அப்பாவோட பொண்ணா பேச வரல, ஒரு மகளா நான் பேச வரல, நம்ம சமூகத்து தமிழச்சியா நான் பேச வந்திருக்கேன். என் மனசுக்குள்ள ஒரு ரணத்தோட நியாயம் கேட்க வந்திருக்கேன். இந்த மனுஷன் தமிழ்நாட்டு அரசியல்ல 40 வருஷமா கலக்கோ கலக்குன்னு கலக்கிட்டு இருந்தாரு. ஆனா அந்த மனுஷன் கண்ணுல ஒரு பெரிய வலி தெரியுது. நம்ம ஐயா எத்தனையோ பொதுக்கூட்டத்தை நடத்தி இருக்காரு. இது அவருக்கு வந்த உடம்பு வலி கிடையாது. அவரை மார்போடு அணைச்சி வளர்த்தாருல பையன், அவரு எட்டி உதைச்சதால வந்த நெஞ்சு வலி இது, மனசு வலி இது. கடந்த சில மாசமா ஐயாவை எல்லாரும் ஏமாத்துறாங்க, ஐயாவை எல்லாரும் அசிங்கப்படுத்துறாங்க, கட்சிய புடுங்கிக்கிட்டாங்க. இத பார்த்துட்டு சும்மா இருக்கிறதுக்கு நான் என்ன யாரு நினைச்சீங்க? எனக்கு அரசியல் பேச தெரியாது, மேடை பேச்சு நான் பேசுனதே இல்லை. ஆனா நான் இங்க பேச வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் என்ன? மனசு முழுக்க ரணத்தோட வந்திருக்கேன்.